அன்றக்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய ராசா பகுதிகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் அறுநூற்றி இருபத்தி எட்டாவது நாளாகவும் இன்றும் பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் ராசா மீதான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை இஸ்ரேல் ஆரம்பித்து இன்றைக்கு அறுநூற்றி இருபத்தி எட்டு நாட்களை தாண்டினாலும் அங்குள்ள கொடுமைகள் நிறுத்தப்படவில்லை தாக்குதல்கள் நிறுத்தப்படவில்லை அப்பாவிகள் மரணிப்பது குறைவடையவில்லை என்கிற கவலை உலகம் முழுவதும் ஆட்கொண்டு

காசா விவகாரம் தொடர்பாக அதிலே தொடர்பாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவருடைய பேச்சை ஜீரோ கூட யாரும் நம்ப முடியாது ஆனாலும் அமெரிக்காவினுடைய அதிபர் சொல்லுகிறார் என்ற அடிப்படையில் நம்ம அந்த செய்தியை கன்வே பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா காசாவில் விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன் நிறைய முன்னேற்றங்கள் காசா விவகாரத்தில் நாங்க கண்டு வருகிறோம் அது மட்டுமல்லாமல் எங்களுடைய மத்திய கிழக்குக்கான தூதராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் ஒரு ஒப்பந்தத்தை நிறைவு செய்வதற்கான காரியங்களை முழுமையாக முடி இருக்கிறார் என்கிற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார் ஆனா இந்த செய்தி வடிகட்டிய பச்சை பொய் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிற காரணம் என்னன்னா டொனால்ட் ட்ரம்ப் பொறுத்தவரையில் அவர் எதை எப்ப சொல்லுவார் நமக்கு சொல்ல முடியாது அது மட்டுமில்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இது தொடர்பான திட்டவட்டமான ஒரு விவகாரத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா மத்தியஸ்தர்களுடனான தொடர்புகளை நாங்கள் நிறுத்தவில்லை கத்தார் எங்களோடு பேசுகிறார்கள் ஈஜிப்த் எங்களோடு பேசுகிறார்கள் இப்படி மத்தியஸ்தர்களாக நடுவர்களாக யார் இருக்கிறார்களோ அவங்க எங்களோட பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அது இல்லாம இல்லை ஆனால் நெத்தன் நெத்தன்யாகுவினுடைய செயல்பாடுகளில் எந்த முன்னேற்றமோ மாற்றமோ வந்ததாக எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை ஸ்டீவ் விட்காப் சொன்னதாக அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாரு நாங்கள் பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டோம் விரைவிலே நல்ல செய்தி வரும் ரெண்டு தரப்பும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க அளவுக்கு அவருடைய ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா நடுவர்கள் எங்களோடு பேசி கொண்டுதான் இருக்கிறார்கள் கத்தார் பேசுது ஈஜிப்ட் பேசுது ஆனால் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை குறிப்பாக நெத்தனியாகனுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றத்தையும் நாங்கள் காணல என்று சொல்லி வெளிப்படையாகவே சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் நாங்கள் எப்போதும் சமாதானத்திற்கு தயார் ஆனால் நான்கு நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் தான் வருவோம் அது நீங்க ஈரானோட யுத்தம் பண்ணுங்க யாரோடனால யுத்தம் பண்ணுங்க பண்ணாமறீங்க எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்பதை நாங்கள் விட்டுக்கொடுக்க முடியாது உங்க பணைய கைதில் உயிரோட வேணும்னா நான்கு நிபந்தனையை நீங்க பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா யுத்தம் அதே போன்று ஆக்கிரமிப்பு முழுமையாக நிறுத்தப்படணும் இனிமே நீங்க காசா பக்கமோ ஜெருசலம் பக்கமோ தலை வச்சு தூங்க கூடாது எனவே யுத்தம் நிரந்தரமாக நிறுத்தப்பட வேண்டும் ஆக்கிரமிக்கிறத நீங்க நிரந்தரமாக நிறுத்தணும் அது மட்டுமல்லாம காசாவிலிருந்து மொத்தமாக இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேற வேண்டும் மறுகட்டமைப்பு அதே போன்று முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வருவது இந்த எல்லாமே நடைபெறுவதோடு பரிமாற்ற ஒப்பந்தம் ஒன்று செய்து கொள்ள வேண்டும் நாங்கள் உங்களுக்கு விடுதலை பண்ணுவோம் பாலஸ்தீன மக்களை நீங்கள் கைது பண்ணி வச்சிருக்கீங்க அவங்களை நீங்கள் விடுவிக்கணும் இதை எல்லாத்தையும் செஞ்சால் மட்டும்தான் ஒரு ஒப்பந்தம் பண்ண முடியுமே தவிர சும்மா அமெரிக்கா இவர் சொல்லிட்டாரு அவர் சொல்லிட்டாரு இவர் சொல்லிட்டாருன்னா நாங்கள் கண்ட்ரோல் ஆக மாட்டோம் எங்களுடைய உரிமையை நாங்கள் தான் மீட்டெடுப்போம் உலகமே ஒரு பக்கம் நின்னாலும் பாலஸ்தீன மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் மறுபக்கம் தான் நிற்போம் எங்க

அவள் என்ற செய்திகளுக்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்சாவுக்குள்ள இன்றைக்கு இஸ்ரேலிய குடியேறிகள் மீண்டும் பலவந்தமாக நுழைந்திருக்கிறார்கள் புனிதமிக்க மசூது அக்சா இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலம் என்பது நமக்கு தெரியும் மக்கா மதினாவுக்கு அடுத்ததாக மசூல் அக்ஸா தான் முஸ்லிம்களுடைய புனித தலமாக இருக்கும்போது பாலஸ்தீன மக்களுடைய இடத்தை அபகரித்தது மட்டுமல்லாமல் மசூத் அக்ஸாவை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் இன்றைக்கு பள்ளிவாசலுக்குள் நுழைந்து அவர்களுடைய மதக்கடமையாக இருக்கக்கூடிய தல்முதிக் என்கிற ஒரு மதக்கடமையை செய்திருக்கிறார்கள் சர்வதேசமே பார்த்துக் கொண்டிருக்கிறது சர்வதேச விதி மீறலாக இது இருந்தும் அவர்கள் இராணுவ பாதுகாப்போடி இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறது அந்த கருத்து கணிப்புல அறுபத்தி ஏழு சதவீதமான இஸ்ரேலியர்கள் ராஜாவுல யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து கடத்தப்பட்டவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று கருத்து சொல்லிருக்கிறார்கள் என்பது அறுபத்தி ஏழு சதவீதமானவர்கள் உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தத்துக்கு போகணும் என்று கருத்து சொல்றாங்க இஸ்ரேலியர்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமான இஸ்ரேலியர்கள் இரானுடன் நடைபெற்ற இந்த யுத்த நிறுத்தம் சிறப்பானது அதை செஞ்சுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே வாங்கி நாடி அவ்வளவுங்கிறதுனால அது நல்லதா போச்சு நீங்க

சொன்ன ஒரு செய்தி தான் ஏழு பேர் இன்றைக்கு ஒரே இடத்துல இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்களை கொன்று குவித்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எந்த அளவுக்கு சொன்னால் அவர்கள் நடத்திய தாக்குதல்களை இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்துடைய வெஹிக்கிள் நெருப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு வெஹிக்கிளுடைய நெருப்பு அணைக்க முடியாத அளவுக்கு தாக்குதல்கள் அகோரமாக இருந்த காரணத்தினால அவருடைய பாடிகளை எல்லாம் இஸ்ரேலுடைய பகுதிகளுக்கு இழுத்துக்கிட்டு போய் தான் அவர்கள் தீயை அணைக்க வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு வந்திருப்பது மட்டுமல்லாமல் உள்ளே இருந்தவர்கள் தீயில் எரிந்துவிட்ட காரணத்தினால் அவர்களை அடையாளம் காண்பது எங்களுக்கு சிரமமாக இருக்கிறது என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அந்த அளவுக்கு ஏழு பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஒரே நேரத்தில் என்ற செய்திகளை தாண்டி இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை ஹான் யூனஸுக்கு கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு வாகனத்தை மொத்தமாக அழித்திருப்பதாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தின் துணை ராணுவ குழு அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அபேசனல் கபீரா என்கிற பகுதிகளில் தான் இந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் இதிலே குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அதை தாண்டி இன்றைக்கு அதே பகுதிகளில் மெர்காவா டேங்க் ஒன்றும் அளிக்கப்பட்டிருக்கிறது மொத்தம் இன்றைக்கு காசாவுக்குள்ள மூன்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது இந்த இடத்துல மூணு பேர் கொல்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க காலையில ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க ஏழு மூணு பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க மூணு மெர்காவா டேங்க்ல குறைந்தது பதினைந்து பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள் இருபத்தி ஐந்து பேர் இன்றைக்கு காசாவுக்குள் குறைந்தது கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிற நேரத்தில் காலையில் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்ட ஏழு பேரை பற்றி மாத்திரம் தான் இஸ்ரேலிய ஊடகங்கள் தகவல் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் எனவே இன்றைக்கு அவர்கள் அகோரமான ஒரு தாக்குதலை எதிர்கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலே இன்றைக்கு பிரதமரே வெளியில வந்து என்ன பண்றாருன்னா இன்றைய நாள் இஸ்ரேலிய மக்களுக்கு மிகவும் கவலைக்குரிய நாள் என்கிறார் ஏழு பேர் செத்ததுக்காக இந்த